தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
என்றழைத்தாய், என்னடா தந்தையை டாடி என்றழைத்தாய், என்னுயிர் தமிழை கொன்று தொலைத்தாய் தமிழா, நீ பேசுவது தமிழா என்று வருத்தப்படுறார் ஒரு பெரிய பாட்டுல. அப்படி அவர் வருத்தத்தை நீக்கணும்னா நாம் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நல்ல தமிழ் சொற்கள் என்ன செய்யணும், பேசி பழக வேண்டும். அப்படி நம் பள்ளியிலேயும் எல்லோரையும் சந்திக்கின்ற பொழுது அழகான தமிழ்ல பேசி உங்களுக்கெல்லாம் அந்த தமிழ் உணர்வை ஊட்டுகிற நம்முடைய முதுகலை தமிழாசிரியை திருமதி ஆர் கார்த்திகா அம்மா அவர்களை சிறப்புரை நிகழ்த்த வருமாறு உங்கள் சார்பில் அன்போடு வருக வருக என்று அழைக்கின்றோம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ்
வளர்த்த தமிழுக்கு முதற்கண் வணக்கத்தை சொல்லி இவ்வவையில் சான்றோர்களாய் வீற்றிருக்கும் தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மாணவ செல்வங்களுக்கும் இனிய மாலை வணக்கத்தோடு தொடங்குகிறேன். மாணவ செல்வங்களே, சான்றாண்மை இவ்வுலகில் தோன்ற துளிர்த்த தமிழ் மூன்றும் செழித்ததென்று கொட்டுமுரசே. தமிழ் மூன்று, அது என்னம்மா தமிழ் மூன்று? கொட்டாவியா? மூன்று தமிழ் என்னென்ன தமிழ் சொல்லுங்க பார்க்கலாம். இயல், இசை, நாடகம். இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இயற்றமிழ்னா என்ன? நாம உருவாக்குறது. உருவாக்கின தமிழை ராகமும் தாளமும் போட்டா அது இசை தமிழாயிருது. ராகமும் தாளமும் போட்டு உருவாக்கின தமிழை காட்சிப்படுத்தினா, மேடையில நடிச்சா காட்சியாக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அது நாடகத்தமிழாகும். இப்படி தமிழ் இயற்றமிழாய், இசைத்தமிழாய், நாடகத்தமிழாய் இருந்து என்றும் கன்னித்தமிழாகவே உள்ளது. கன்னித்தமிழ் என்னென்ன அப்படின்னா என்ன? என்னைக்கும் வயசே ஆகாத இளமையான கன்னி பெண் அப்படின்னு அர்த்தம். ஏன் தமிழுக்கு வயசே ஆகிறது இல்ல தெரியுமா? தமிழுக்கு வயசே ஆகாது. தமிழுக்கு 4000 வருஷம் ஆச்சு, 5000 வருஷம் ஆச்சு, இன்னும் நாம தமிழை கன்னித்தமிழ் அப்படின்னு தான் சொல்றோம். ஏன் சொல்லுங்க?
வைரத்தின் வாழ் தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்பத் தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலம்.